நம்ம போராட்டம் அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து போராட்டம் மக்களை திரட்டி அது போன்ற ஒரு போராட்டமாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் அடுத்த அடுத்த கட்டமாக ரயில் மறியல் போராட்டம் ரயில் மறியல் போராட்டம் நம்முடைய பங்கு அதில் பெருசா நம்ம சொன்ன இந்த இந்த நாலு ஐந்து கட்ட போராட்டத்திற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மூன்றாவது, அமைச்சர்கள் மின்சார கட்டணம் வந்து மூவாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு, அதாவது வீட்டு வாடகை விட மின்சார கட்டணம் அதிகமாக போயிடுச்சு. அது அதான் வழக்கு போட்டு இங்க வந்து புதுச்சேரியில வந்து லாபத்தை நடக்கிற இந்த மின்சாரத்துறையை தனியார் மயமாக்க, மின்சாரத்துறை தனியார் மயமாக்குறதுனால பெரிய அளவில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும், மின்சார கட்டணம் உயரும். இப்பயே வந்து
அவர்கள் உருவாக்கிய மின்சார கழகத்தினுடைய பங்குகளை அதானி குழுமத்திற்கு அவர்கள் விற்றுவிட்டதாகவும், நூறு சதவீத பங்குகளை விற்றுவிட்டதாகவும், அதை வைத்து அதானி குழுமமானது குஜராத் மாநிலத்தில் அதானி எலக்ட்ரிசிட்டி கார்பரேஷன் லிமிடெட் என்று ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் அடிப்படையில் செபிக்கு பங்குகளை நிர்ணயிக்கின்ற, பங்குகளை வாங்குகிறவர்கள் விற்கிறவர்கள் பற்றி கண்காணிக்கின்ற அந்த செபி அமைப்புக்கு ஒரு கடிதம் கொடுத்து அவருடைய கம்பெனியை செபியில் பதிய வேண்டும் என்றும் ஷேர்களை விற்பதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் மனு கொடுத்திருக்கிறார். இதிலிருந்து மிக தெளிவாக திரு அதானி அவருடைய கடிதத்தின் அடிப்படையில, அவர் செபிக்கு கொடுத்த கடிதத்தின் அடிப்படையில இந்த புதுச்சேரி மின்சாரத்துறையினுடைய நூறு சதவீத பங்குகளை அதானி வாங்கிவிட்டார் என்பது தெளிவாக தெரியும். ஏற்கனவே இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பாக நாங்கள் புதுச்சேரி மின்சாரத்துறையை தனியாரிடம் தாரை வார்த்து கொடுப்பதை எதிர்த்து போராட்டம் நடத்தினோம். கவர்னர் மாளிகை முற்றுகை மற்றும் மறியல் போராட்டம், ஊர்வலம் என்று பல தெருமுனை பிரச்சாரம் என்று பல போராட்டங்களை நடத்தினோம். பந்து உள்பட அனைத்து நடத்தினோம். அப்பொழுது சட்டமன்றத்தில் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் மரியாதைக்குரிய மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களும், அதாவது புதுச்சேரி மாநிலத்தில் மின்சாரத்துறையை தனியாரிடம் நாங்கள் விற்க மாட்டோம் என்று வாக்குறுதி அளித்தார். அது மட்டுமல்ல, நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்று கூட அவர்கள் சொன்னார்கள். ஆனால் திடீரென்று அந்த அறிவிப்பு இந்த அறிவிப்பு அதானியினுடைய அறிவிப்பு, அதானி செபிக்கு கொடுத்த கடிதத்தினுடைய அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்திருக்கு. இதை இந்த கடிதத்தை பார்க்கும் பொழுது ஏற்கனவே இந்த பங்குகளை எல்லாம் அதானி குழுமம் புதுச்சேரி மின்சாரத்துறையிடமிருந்து பெற்றுவிட்டது. ஒட்டுமொத்தமாக மின்சாரத்துறையை என்ஆர் பாஜக அரசு, முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களும் அதானி குழுமத்துக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டார். இது புதுச்சேரி மாநில மக்களுக்கு அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம். அது மட்டுமல்ல, சட்டமன்றத்துக்கு கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் காற்றிலே பறக்க விட்டிருக்கிறார்கள். தொழிற்ச தொழிலாளிகள் நீதிமன்றம் சென்று வழக்கு தாக்கல் செய்யும் போது நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அதையும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. ஆனால் இப்பொழுது இன்றைய தினம் பேட்டி கொடுத்த அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள், நாங்கள் மின்சாரத்துறையினுடைய பங்குகளை விற்கவில்லை, அதானி குழுமத்திடம் நாங்கள் கொடுக்கவில்லை என்று ஒரு முழு பூசணிக்காயை சோற்றிலே போட்டு மறைக்கிறார். பொய்யான தகவலை பரப்புகிறார். இந்த அதானி கடிதம் கொடுத்து செபி கொடுத்த கடிதம் இது பொய்யா? இதற்கு ஏன் விளக்கம் அளிக்கவில்லை? ஆகவேதான் எங்களுடைய இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு இந்த இப்பொழுது கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்திலே சில முடிவுகளை எடுத்திருக்கிறோம். முதலாவது தீர்மானம் என்பது, புதுச்சேரியில் ஆளுகின்ற என்ஆர் பாஜக கூட்டணி அரசில புதுச்சேரி மாநில மக்களை வஞ்சிக்கின்ற மின்சாரத்துறையை அதானி குழுமத்திடம் தாரை வார்த்து கொடுத்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களும் அமைச்சர் நமச்சிவாயமும் மற்ற அமைச்சர்களும் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்பது ஒன்றாவது தீர்மானம். இரண்டாவது, வருகிற செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பாக ஆளுநர் மாளிகை முற்றுகை. ஆளுநர் மாளிகை முற்றுகையில இந்த மின்சாரத்துறை தனியார் மயத்தை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எங்களுடைய இந்தியா கூட்டணி கட்சியின் சார்பாக மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் ஆளுநர் மாளிகை முன்பாக நடைபெறும். அடுத்த கட்டமாக நாங்கள் அமைச்சர்களை முற்றுகையிடுவோம். அமைச்சர்கள் விழாக்களுக்கு செல்லும் பொழுது எந்தெந்த அமைச்சர் எந்தெந்த பகுதியில் செல்லுகிறார்களோ அந்தந்த பகுதிகளில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் அது அவர்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்தி அவர்களை அவர்கள் அந்த விழாக்களுக்கு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்துவார்கள்.
அடுத்த மூன்றாவது கட்டமாக எங்களுடைய எங்களுடைய தீப்பந்த ஊர்வலம் புதுச்சேரி முக்கிய நகர பகுதிகளிலே எங்களுடைய தீப்பந்த ஊர்வலம் தொடர்ந்து நடைபெ நடைபெறும். அடுத்த கட்டமாக ரயில் மறியல் போராட்டம் நடக்கும். ரயில் மறியல் போராட்டம் ஏனால் மத்திய அரசு செபி அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கிற காரணத்தினால ரயில் மறியல் போராட்டம் அடுத்த கட்ட போராட்டமாக நடத்த முடிவு செய்திருக்கிறோம். அதற்கு அடுத்து பொதுக்கூட்டம் புதுச்சேரியிலும் வில்லியனூர் பகுதியில இன்னும் சில இரண்டு மூன்று இடங்களிலே மக்களுக்கு இந்த மின்துறை தாரை வார்த்து கொடு, அதாவது இருபதனாயிரம் கோடி ரூபாய் சொத்து உள்ள இந்த மின்சாரத்துறையை இந்த ஏமாற்று அரசு நடத்துகின்ற ரங்கசாமி அவர்களும் நமச்சிவாய் அவர்களும் ரெண்டாயிரத்தி நானூறு நானூத்தி எண்பது கோடி ரூபாய் கணக்கிட்டு இருபதனாயிரம் கோடி ரூபாய் சொத்தை ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பது கோடி ரூபாய் என்று கணக்கிட்டு ஐநூறு கோடி ரூபாய்க்கு அதானியிடம் தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இதற்கு இதற்கு இவர்கள் இவர்கள் அந்த அதானிக்கு சலுகை செய்வதற்காக முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய்க்கு ஸ்மார்ட் மீட்டர் வாங்கி இருக்கிறார். அதே போல பல மின்சாரத்தை மின்சாரத்தை மின்சாரத்தினுடைய கட்டமைப்பை உருவாக்குவதற்கு நிறைய தொகை அவர்கள் செலவு செய்திருக்கிறார்கள். இப்படி ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி மாநிலத்தில் அதானியை உள்ளே விட்டு புதுச்சேரியை கபலீகரம் செய்கிற வேலையை அவர்கள் செய்கிறார்கள். ஏற்கனவே எங்க காரைக்காலில் உள்ள இந்த துறைமுகமானது அதானி கையில் சென்றிருக்கிறது. அங்கே பணிபுரிந்த காரைக்காலை சேர்ந்த நானூறு தொழிலாளிகள் வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக மின்சாரத்துறை, அடுத்து புதுச்சேரியில் உள்ள அரசு சொத்துக்களை எல்லாம் அதானி கபலீகரம் செய்கின்ற நிலை உருவாகி இருக்கிறது. ஆகவே இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மின்சாரத்துறையை இந்த அரசு அவர்கள் தனியார் மயமாக்குவதை தடுத்து நிறுத்தும் வரை எங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டமாக இருக்கும். அதான் முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய். ஆமா ஆமா, அந்த ப்ரீபெய்ட் மீட்டர் தான். அதான் ப்ரீபெய்ட் மீட்டர். அந்த ப்ரீபெய்ட் மீட்டர் நீங்க வச்சீங்கன்னா அந்த முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க அவங்க. அதானி கிட்ட ஒப்படைக்க ஒரு நிமிஷம், அதானி கிட்ட ஒப்படைக்க போறீங்க, ஏன் முன்னூத்தி எண்பது கோடி ரூபாய்க்கு வாங்குறீங்க ஸ்மார்ட் மீட்டர்? அது வாங்கினா என்னன்னா, நாம ஏற்கனவே அதுக்கு போராட்டம் நடத்திக்கிறோம். நீங்க வந்து அந்த அந்த மின்சாரம் வந்து நீங்க எவ்வளவு பணம் கட்டுறீங்களோ அது முடிஞ்சு போனா மின்சாரம் நின்று போடும் வீட்டுல.
ஸ்மார்ட் மீட்டர் வாங்கினது திமுக காங்கிரஸ் கூட்டணி தான். நாங்க
நாங்க நாங்க வந்து கிடையாது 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 கிடையாது.
வந்து காங்கிரஸ்
ஸ்மார்ட் மீட்டர் வாங்கிட்டு தடுத்து நிறுத்தது போராட்டம் நடத்தினாங்க இவங்க. நிறுத்திட்டோம் நாங்க. பொய் அது. ஆஹ் சொல்லுங்க.
நீதிமன்றத்துல வந்து
ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. என்னங்க?
வாங்கினதே வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் வாங்கினாங்கன்னு சொல்லி.
ஓப்பனா வந்து பிரஸ் மீட்ல சொல்றாரு.
ஏன் சார் நான் நான் இங்க என்ன சொல்றேன்,
எலக்ட்ரானிக் மீட்ரு எலக்ட்ரானிக் மீட்ரு வந்து காங்கிரஸ் ஒரு முப்பதாயிரம் மீட்ரு வாங்கினாங்க எலக்ட்ரானிக் மீட்ரு. நான் இப்போ எடுத்துக்கிற இந்த மீட்ரு வந்து ஸ்மார்ட் மீட்ரு வந்து இத்தனை கோடி ரூபாய் அளவுக்கு புதுச்சேரியுடைய அரசு பணத்தை வச்சு வாங்கிக்கிறாங்க. வாங்கிறாங்களா இல்லையான்னு எந்த பண்ணி நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, எந்த தேதியில இதை நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணீங்க, எந்த கம்பெனிக்கு ஆர்டர் பண்ணீங்க, எந்த பணத்தில் எடுத்து வாங்கிருக்கீங்க, எப்போ வாங்கினீங்கன்னு கேள்வி.
நீதிமன்றத்துல வழக்கு இருக்கிறப்ப ஒப்பந்தம் போட முடியாது, அப்படி இல்லை அப்படின்னு மறுக்கிறார்.
மந்திரியோட பக்கத்துல சிஇ அதிகாரி
இல்ல ஒரு நிமிஷம் சார்.
அதாவது பிடிஆர் பிடிஆர் அமைச்சராக இருக்கும்போது, ஒரு நிமிஷம் பிடிஆர் வந்து மின்துறை அமைச்சராக இருந்தப்ப அந்த கால்குலேட் பண்ணி அப்போ பர்ச்சேஸ் பண்ணதில் தேர்ட்டி பர்சன்ட் அதோட கண்டினியூஷன் வந்து.
உட்கார்ந்து கூட வாங்கலன்னு சொல்றாரு.
ஆனால் அது டெண்டரை வச்சது, போனது, கொடுத்தது எல்லாமே பிடிஆர்.
நீங்களும் போராட்டம் நடத்துனீங்க.
நாங்கள் போராட்டம் பண்ணோம். இப்போ அசம்பிளிலேருந்து வெளிநாடு பண்ணிடுறோம். இப்போ இந்த இஷ்யூலாம் இப்போ செஞ்சுருக்கிறோம். அந்த மீட்ரு எல்லாமே ஃபெயிலியர்னு சொல்லிட்டு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு அப்போ. அதே போல் வந்து இப்போ இந்த மீட்ரு வந்து பணம் வந்து நீ முன்கூட்டி பணத்தை கட்டிடணும். ப்ரீபெய்டு மீட்ரு ஆனால்
முன்னூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் அபூர்வா எனர்ஜி லிமிடெட்ல வாங்கியிருக்காரு.
அபூர்வா
அபூர்வா எனர்ஜி
பணத்தை கட்டினா வீட்டில் வந்து யூஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. சார்ஜ் போயிடுச்சுன்னா பணம் இருந்தால்
சார், ஒரு ஒரு நிமிஷம் சார். எலக்ட்ரானிக் மீட்டர்ன்றது வேற, ப்ரீபெய்டு மீட்டர்ன்றது வேற.
ஒரு ஒரு விஷயம் அமைச்சர் வந்து தெளிவாக சொல்லிட்டார் இல்லையா, இனிமே புதுச்சேரியில் எம்எல்ஏ வந்து தேவையில்லாம சொல்கிறாங்க. மின்துறை ஒருபோதும் தனியார் பயணம் கூட இல்லை, பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியாக தான் இருக்குது.
அரசு எதிர்கட்சிகள் நீதிமன்ற வழக்கு இருக்குது, அந்த நீதிமன்ற வழக்கு என்ன வருதோ அதை பொறுத்து சொன்னாரு.
ஆமாம், இது வந்து இது வந்து இது வந்து இந்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு ஏஜென்ட்
செபி செபி
மத்திய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதாவது வந்து வர்த்தக மையம், அவங்ககிட்ட வந்து சிபியில் பதிகிறாங்க. சிபி வந்து மத்திய அரசு சார்ந்த ஒரு நிறுவனம். இது போல புதுச்சேரியில் ஒரு நிலம் இருக்குது, கோர்ட்டில் வழக்கு இருக்கும்போது அது பதிஞ்சு இருக்குன்னா அது எவ்வளோ உச்சகட்ட அதிகாரத்தில் உள்ளவங்க
அதுதான் சொல்றாரு, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறப்ப எந்த ஒப்பந்தமும் போட முடியாது.
பாருங்க. அவர் சொல்லிட்டார் சார். எங்க இப்ப நாங்க போய் இப்ப எந்த பாம்பேல போய் பார்த்துட்டு வரல.
இல்ல, அதுக்கு அவர் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா,
இல்ல இல்ல ஒரே வேண்டாம், இருப்பா இருப்பா வேணாம், ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன்.
விளக்கம் கொடுக்குறாங்க.
இருப்பா இருப்பா பெர்சன்டேஜ் இருப்பா percentage of share holding share holding control acquired or number of shares acquired. அதாவது அதாவது எத்தனை பெர்சன்ட் ஷேர் நீங்க வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நூறு பெர்சன்ட் ஷேரை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்றேன்.
அதுதான் சார் அவர் சொல்றாரு. சூரிய மின்சாரம் கூட திட்டம் அவங்க போடுறாங்க.
எது எது
சோலார் சோலார்
பண்ற
தனியார் நிறுவனமா எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணி சப்ளை பண்ற நிறுவனமா பதிவு பண்ணிருக்காங்க.
சோலாரா ஏன் சார் ஒன்ன புரிஞ்சுங்க நீங்க, ஒன்ன புரிஞ்சுங்க நீங்க. புது அதானி எலக்ட்ரிசிட்டி புதுச்சேரி லிமிடெட் ஒன்னாச்சா? இன்னொன்னு சொல்றேன், அதுல அதுல உங்களுக்கு சொல்றேன். அதாவது incorporated by Adani Energy Solution Limited for carrying on the business of production, generation, conversion, transformation, then transmission, processing.
Transmission Transmission தான் விநியோகம்.
ஆமா, டிரான்ஸ்மிஷன், அப்புறம் டிஸ்ட்ரிபியூஷன்.
இதுதான் விநியோகம். என்ன விநியோகம்?
புரியுதா? இது வந்து நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு, இவர் சொல்றாரு இல்லைங்களா, இந்த நூறு பெர்சன்ட் ஷேரை இவர் வாங்குறது வந்து அதானி யாருகிட்ட வாங்கிக்கிறாரு? புதுச்சேரி அரசாங்கத்துக்கிட்ட வாங்கிக்கிறாரு, புதுச்சேரியில இருந்து வாங்கியிருக்காரு. அவர் வந்து எனக்கு அது ஒண்ணுமே சம்பந்தம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இந்த அறிக்கை
பேக்குன்றாரு.
இது வந்து
யார்கிட்டயுமே பேச நடவடிக்கை
சம்பந்தமா சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு.
ஏன்
இது சம்பந்தமா சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதானி பேர் நடவடிக்கை எடுக்க போறாரா?
லீகலா
சார், நமச்சிவாயம் வந்து அதானி பேர்ல எடுக்க போறாரா?
அவர் சொல்றதான் ஃபேக்கு, அவர் சொல்றதான் ஃபேக்கு. அரசாங்கம் அரசாங்கம்
நீங்க காட்டுற பேப்பர்
அதானி பேர்ல அதை நடவடிக்கை எடுத்தா அடுத்த நிமிஷம் அவர் இருக்க மாட்டாரு.
காட்டுற பேப்பரை காமிக்கிற இவர் பேர்லையா, அதானி பேர்லையா, யார் பேர்ல எடுக்க போறாரு?
அப்படியே பண்ணலன்னு சொல்றாரு. நாங்க எந்த ஒப்பந்தமும் போடலன்னு சொல்றாரு. வழக்கு இருக்கும்போது நாங்க எப்படி பண்ண முடியும்னு சொல்றாரு. கோர்ட்ல வழக்கு இருக்கும்போது நாங்க எப்படி செய்ய முடியும்?
எது
கோர்ட்ல வழக்கு இருக்கும்போது
நீதிமன்ற வழக்கு இருக்கிறப்ப எந்த டெண்டரும் கோர முடியாது அப்படிங்கிறது.
சார்? நான் என்ன சொல்றேன், டெண்டர் இல்லை சார், கோர்ட்ல வழக்கு இருக்குது, நாங்க ஏத்துக்கிறோம், தொழிலாளிகள் போட்ட வழக்கு இருக்கு. நீங்க வந்து புதுச்சேரி அரசினுடைய அனுமதி இல்லாம நீங்க எப்படி புதுச்சேரி அதானி எலக்ட்ரிசிட்டி புதுச்சேரி லிமிடெட் வாங்க முடியுமா?
வழக்கு தொடர போறோம்னு சொல்றாரு. இது சம்பந்தமா நாங்க சட்ட ரீதியா இது யார் இந்த பேப்பர் ரிலீஸ் பண்ணாங்களோ, வெப்சைட்ல பண்ணாங்களோ அவங்க பேர்ல நாங்க வழக்கு தொடரணும்னு சொல்றாரு.
யார் பேர்ல யார் பேர்ல வழக்கு தொடர போறாரு?
என்ன சொல்றாருன்னா, உண்மையா என்னன்னு தெரியல, உண்மையா என்னன்னு தெரியல.
சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும்.
பாண்டிச்சேரி கவர்மெண்ட் வந்து வந்து ஃபேக்குன்னு சொல்றாரா? சரி, ஃபேக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டு அவர் ராஜினாமா பண்ணாரு. அதானி மேல
இதை பயந்து வந்து உண்மையிலே பயந்துக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஆலோசனை பண்ணி இதை கூட சட்டப்படி நாங்க நடவடிக்கை எடுக்கணும்.
எலக்ட்ரிசிட்டின்னு பயன்படுத்த முடியாது.
கவர்மெண்ட் சார்பா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்.
எதிர்கட்சிகள் அரசு செய்யறாங்க, தேவையில்லாம
அரசியல் செய்யறாங்க. அதாவது பாருங்க, ஸ்கிரிப்ட் கோடு இருக்கு. அதாவது அதாவது பிஎஸ்சி,
பிஎஸ்சி என்ஐசின்னு ரெண்டு ஏ
அதாவது தலால் ஸ்ட்ரீட் மும்பையில கொடுத்துக்கிறாரு அவரு. அதானி குழுமத்தினுடைய லெட்டர் பேடு இது. அதாவது அதானி எலக்ட்ரிசிட்டி புதுச்சேரி லிமிடெட் இருக்கு. புதுச்சேரி அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாத செய்ய முடியுமா?
சமூக தலையீடு இதை வந்து நாங்க எதையுமே நாங்க நம்ப மாட்டோம்.
வந்து லீகல் செல் வச்சு நாங்கள் வந்து இது பண்றோம், கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
யார் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க?
யார் அது பண்ணாங்களோ அவங்க
எந்த பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க?
யார் அனுப்பிட்டாங்களோ அவங்க.
அவங்க பேர்லையா? அதாவது முழு பூச்சணிக்காய் சோத்திர மறைகிறாங்க. இந்த தாரவார்க்கு போறீங்கன்னு சொன்னா நீங்க இவர் வந்து இவர் வந்து இந்த இந்த லெட்டரே சரியில்லை, இந்த லெட்டரே ஃபேக்குன்னு சொல்றாரு. அதாவது நான் ஒண்ணு சொல்ற கேளுங்க. அதாவது எப்படியா இருந்தாலும் உண்மை வெளியே வந்துடும். நீதிமன்றத்துல விட மாட்டான். ஒரு பக்கம் நீதிமன்றம், இன்னொரு பக்கம் போராட்டம். நன்றி.